Hi friends, welcome to Velmaral channel. இன்றைக்கி நீங்கள் தம்ப்நெயில் பார்த்துட்டு உள்ளே வந்திருப்பீங்க. தம்ப்நெயிலில் நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, இன்றைக்கி முருகர் இன்றைக்கி தரிசனம் கொடுத்துருக்காரு எனக்கு அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதை கண்டிப்பாக இந்த வீடியோவில் நான் எப்படின்னு காமிக்கிறேன். அது போக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி முருகருக்காக வெள்ளிக்கிழமை நம்ம இருக்கிற 5வது நாள் விரதங்க. இன்றைக்கி 5வது நாள் விரதத்திலேயே முருகர் எனக்கு இந்த மாதிரி காட்சி அளிப்பார்னு நான் நினச்சி கூட பார்க்கல. உண்மையாலுமே நான் ரொம்ப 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 மன நிறைவாக இருக்குங்க இன்றைக்கி நாள். இன்றைக்கி எப்படி காட்சி அளிச்சாருங்கிறத வீடியோக்குள்ளே போகலாம், வாங்க பார்க்கலாம். நான் இன்றைக்கி காலையில் எந்திரிச்சோன்னா கோலம் போடக்கூடாது நினச்சேங்க. சின்னதாக நம்ம கோலம் போடுறோமே, இன்றைக்கி நம்மளுக்கு குருவியெல்லாம் வருமா, சின்ன கோலத்துக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு வருமா என்ன, நம்ம சின்னதாக தான் போட முடிஞ்சிச்சு. ஏன்னா பச்சரிசி வந்து காலையில் தான் வாங்கணும். சரி, நம்ம கோலம் போடலாம்னு நினச்சி பார்க்கும்போது என்ன ஒரு அதிசயம், வந்து சாப்பிட்டாங்கங்க. எப்பவும் போல் அவங்க வர டைமுக்கு கரெக்டாக வந்து சாப்பிட்டு போயிட்டாங்க. சரி, அப்படித்தான் இதுதான் தரிசனமானா இது தரிசனம் இல்லைங்க. இவங்க எப்போ வர்றவங்க. இப்போ எப்படி நம்ம வீட்டில் குழந்தைங்க விளையாடிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி இவங்க வீட்டுக்குள்ளே எப்போவுமே சுற்றியும் நடந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. இவங்க வந்து இங்கே மட்டும் இல்லைங்க, வீட்டுக்குள்ளே, கிச்சனில், சாமி படத்து மேலே எல்லா இடத்துலையும் சுற்றிட்டு இருக்கிறாங்க. சரி, எப்பவும் போல் பூவை பொறிச்சிட்டோங்க. என்னோட ஆஸ் யூஷுவல், நீங்கள் வந்து கோடி ரூபா கொட்டி கொடுத்தா தான் Murugan வருவானா? இல்லைங்க, 5 ரூபா சூடத்துக்கு கூட வருவான். வந்துட்டான் பாருங்க. இப்படி தாங்க காலையில் காட்சி அளித்தார். அப்படியே மனப்பூர்வமாக நான் சொல்கிறேங்க, அந்த ஒளி வடிவா இன்னைக்கு காலையில் தாங்க அவர் மாலை போட்டு வந்தார். மாலை போடுறதுக்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோவில் இந்த வடிவமாக இல்லைங்க. நான் ஃபஸ்ட்டு போட்ட ஃபோட்டோவில் பாருங்கள், இப்படி இல்லை. சாமியை கும்பிட்றதுக்காக நான் எடுக்கும்போது அந்த சூரிய ஒளி பட்டு அப்படியே அந்த ஒளி பிரகாசமாக எங்கள் வீட்டு ஃபுல்லாக பரவுற மாதிரி இருந்துச்சுங்க. உண்மையாலுமே நான் நினச்சி அப்படி மனமுருகி இந்த வீடியோ எடுக்கும்போது கூட எனக்கு கண்ணீர் வருது. அப்படி வீடு ஃபுல்லாக வந்து முருகரே நிறைஞ்சு இருக்கிற மாதிரி இருந்துச்சுங்க. கண்டிப்பாக Murugan வந்து உங்களை சோதிப்பாருங்க. சும்மா அவர் வந்து நீங்கள் கேட்ட உடனே எல்லாத்தையும் கொடுக்க மாட்டார். ரொம்ப கஷ்டத்தில் சோதிச்சு தான் உங்களை கொடுப்பாரு. முருகரை மட்டும் கையை பிடிச்சிட்டிங்கன்னா இறுக பற்றி பிடிச்சிக்குங்க. அவனை மட்டும் எப்போவுமே விட்டுறாதீங்க. கண்டிப்பாக உங்களை அவன் வந்து உங்களை எங்கே கொண்டு போய் நிறுத்தணும்னு அவனுக்கு மட்டும்தான் தெரியும். அது போக நம்ம இன்றைக்கி துளசியில் பூஜையும் செஞ்சிட்டோம். இதுதாங்க காலையில் எடுத்த வீடியோவில் இருக்கிறது. அப்போ வந்து அந்த அளவுக்கு எனக்கு வந்து அந்த ஒளியோட உருவம் வந்து தெரியலைங்க. திரும்பவும் நான் ஒரு 2-3 ஃபோட்டோஸ் எடுக்க ஆரம்பிக்கும் போது எனக்கு அப்படியே ஒளி வடிவாக தெரிஞ்சாருங்க. அதை கண்டிப்பாக இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். நீங்களும் தரிசனம் செஞ்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க, சிவன்மலை ஆண்டவன் பிரசாதத்தோடு இன்றைக்கி நாளை நிறைவாக முடிப்போம். நன்றி. வெற்றிவேல் Murugan க்கு அரோகரா, வெற்றிவேல் Murugan க்கு அரோகரா, வெற்றிவேல் Murugan க்கு அரோகரா.